இஞ்சி பிளேன் ரீயும். டேஸ்ட். Nice biscuit. இது என்னது? இது என்னது? டீயும். என்ன அது கையில் இருக்கிறது? பிஸ்கெட். டீ சூடாக இருக்குது, கவனமாக. சூடாக இருக்குது. சூடு. ஊதி ஊதி குடிக்கணும். அப்பா மதி. அப்போ ஊதி காட்டுங்க எப்படி குடிக்கிறேன்.
அப்படி செய்யும்.
அது க்யூட்டாக இருக்கு அவ செஞ்சது.
ஓகே.
ஆ, குடிங்க கப்பில். ஊதட்டாம், ஊற்றிடுவீங்க. விளாண்டுருக்கு ரெண்டு பேரும்.
யார் செய்யற? நான் பேபி அவங்களுக்கு.
அவ அம்மா இல்லை அவங்களுக்கு.
நான் அம்மா.
நீ அதான் அம்மா.
நான் கத்துவேன், பேசாம இருக்கணும்.
ம்.
ஓகே.
ஊற்றிடும்.
நான் அம்மா ஹேங்கர் எடுத்துறேன்டா.
லவ் பண்ண வேண்டாம்.
ஓ.
என்ன லவ் பண்ண வேண்டாம்? நோ.
பேச லைட்டா ஆசை கூட. Thank you Ravi. ஒரே அமைதியா இருக்கு.
ம், வா.
ஊற வச்சிங்களா?
தெரியாத. நீயா சாப்பிடுங்க கோணி வடிவா. உடம்ப கவனிங்க. சிவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம்.
அப்ப
சாப்பிடு. ஹெல்த்தியாக இருந்தால் தான் உங்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அடே குட் கேர்ள். சாப்பிட்டு பாரு என்னம்மா ஒரு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு.
அதுக்கு நாங்க என்ன செய்யணும்?
சத்து மாவு பிளேண்டி குடிக்கணும், சாப்பிடணும். ஆமா. இதுல நிறைய இருக்கு. இந்த கருப்பு கவுனி அரிசியில இருந்து அவ்வளோ போட்டிருக்கு. சத்து மாவுன்னு சும்மா சாதாரண சத்து மா இல்லை இதெல்லாம். ம்.
செலவு சொல்றியா? மாவோட
மாவோட பெருமதியை சொல்றேன். ஆ, பரவாயில்ல, அப்புறம் எடுப்போம். பிஸ்கட் விழுந்துட்டானா? குடிச்சு பாருங்க, சூடுதான்.
மனமே போட்ட திட்டமா.
சூடுதா?
ஆ.
அவளோட ஃபீலிங் தான் பார்க்குறேன், பிஸ்கட் சாப்பிட்ற ஃபீலிங்கு.
என் பக்கம்
கொப்பிரைட்ஸ் வரும், பாடாதீங்க.
யார் சொன்னது?
உலகத்துக்கே தெரியும் பாடினா கொப்பிரைட்ஸ் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்போம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஓகே ஆண்டு நாங்கள் ஆரம்பிக்கிறோம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்காங்க.
மியா, ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன சொல்ல போறீங்க?
எப்படி ஃபீலிங்?
எதுவாக இருந்தாலும் தேடுங்க.
வேண்டாம், நீங்கள் ரெக்கார்டிங் ஆயிடுது.
சாரி.
அதுவும் அதுவே வாழ்க்கையின் தத்துவம் தான்.
இவ்வளோ நேரம் நீங்கள் ரெக்கார்டிங், ஐயோ என்னதான் சொன்னதையும் புரியாது உங்களுக்கு. அவ்வளோ பெரிய தத்துவங்களை விட்டுருக்குறேன். அப்போ நானும் மியாவும் இப்போ குறைஞ்சது 4, 3 வருஷம், 3.5 வருஷம் லவ் பண்ணுற மாதிரி. 3.5 வருஷம் லவ் பண்ணுறோம். ஆனால் எங்களுக்குள்ள நிறைய சண்டைகள் வந்து போயிருக்குது. மனஸ்தாபங்கள், அவள் எனக்கு கிஃப்ட் தராது, நான் அவ கிஃப்ட் கொடுக்கல, நிறைய சின்ன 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 சண்டைகள் போனது. யாருன்னு கேட்குறீங்களா அவங்க?
செலவு தான் கூட.